பழமை வாய்ந்த தமிழ்நாட்டை பழங்காலத்தில் ஆண்டவர்கள் மூவேந்தர்கள்: சேரர்கள், சோழர்கள், பாண்டியர்கள். இதில் பாண்டியர்கள் மதுரை, ராமநாதபுரம், திருநெல்வேலி மற்றும் கேரளாவின் தென்பகுதிகள் ஆகியவற்றை ஆட்சி செய்து வந்தனர். பாண்டிய நாடு சோழ நாட்டுக்கு தெற்கிலும் சேர நாட்டுக்கு கிழக்கிலும் பெரிய நிலப்பரப்பில் பரவியிருந்த மிகப்பெரிய நாடு ஆகும். இந்த பாண்டிய நாட்டின் பூமி மேற்கு பக்கம் உயரமாகவும் கிழக்கு பக்கம் தாழ்வாகவும் தென்பக்கம் தெற்கு பகுதி நீளமாகவும் கடல் ஓரங்களில் சரிந்தும் மேடும் பள்ளமுமாக அமைந்திருப்பதாக வரலாற்று சான்றுகள் கூறுகின்றன.
வாழுகின்ற நிலப்பரப்பு, அவர்களின் வீரம், கலாச்சாரம், பண்பாடு போன்றவைகளை வைத்து வரலாற்று ஆசிரியர்கள் பாண்டியர்கள் என்பவர்கள் முக்குலத்தோர் தேவர் சமூகத்தின் மறவர் பிரிவை சார்ந்தவர்கள் என்று ஆதாரபூர்வமாக நிரூபித்து இருக்கிறார்கள். அதேபோன்று சோழர்கள் முக்குலத்தோர் தேவர் சமூகத்தின் கள்ளர் மரபினர் என்றும், சேரர்கள் முக்குலத்தோர் தேவர் சமூகத்தின் அகமுடையார் பிரிவை சார்ந்தவர்கள் என்றும் சில சான்றுகள் கூறுகின்றன. மூவேந்தர்கள் என்று அழைக்கப்பட்டவர்கள்தான் பிற்காலத்தில் முக்குலத்தோர் என்று அழைக்கிறார்கள், அழைக்கப்படுகிறார்கள் என்று கூறப்படுகிறது.
கரும்பு போன்ற பயிர்களும் பருத்தி, பயறு வகையைச் சேர்ந்த பயிர்களும் பயிரிடப்பட்டுள்ளன. பாண்டியர்கள் தங்கள் பெயரில் மாறன், வழுதி, சடையவர்மன், மாறவர்மன், வர்மன், செழியன், முதுகுடுமி என்ற பட்டப்பெயர்களை தங்கள் பெயர்களோடு சேர்த்து வாழ்ந்து வந்துள்ளனர். இவர்களின் குலப்பெயர் பாண்டியர்கள் என்று இருந்தாலும் சந்திரகுலம், தென்னர்குலம், கவுரியர்குலம், பஞ்சவர்குலம் என்றும் பாடல்களில் போற்றப்பட்டுள்ளது. ஒரு காலத்தில் இந்திய பெருங்கடலில் மூழ்கிவிட்டதாக கருதப்படும் குமரி கண்டத்தில் எழுபத்தி இரண்டு நாடுகளும் தலைநகராக தென்மதுரையும் விளங்கியுள்ளதாக வரலாற்று சான்றுகள் கூறுகின்றன. பாண்டிய மன்னர்களின் தலைநகரான தென்மதுரை கடல் கொந்தளிப்பால் அழிந்துவிட்டது. இரண்டாவது கடல் கொந்தளிப்பால் கபாடபுரம் என்ற தலைநகரும் அழிந்துவிட்டது. கடல் கொந்தளிப்பு என்பது இப்போது உள்ள மொழியில் சுனாமியாகும். பாண்டியர் காலத்தில் வந்த சுனாமியால் தென்மதுரை, கபாடபுரம் என்ற இரண்டு தலைநகரமும் அழிந்துவிட்டன. பின்னர் மதுரை பாண்டியர்களின் தலைநகர் ஆனது. அதன் பின்னர் தான் மதுரையில் தமிழ் சங்கம் அமைக்கப்பட்டு தமிழ் வளர்க்கப்பட்டது. இப்போதும் தமிழ் உலகம் முழுவதும் பேசப்படும் மொழியாக மாறியதற்கு காரணம் பாண்டியர்களால் மதுரையில் சங்கம் அமைத்து தமிழ் வளர்த்ததால் தான்.
சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த பெருமை பாண்டிய நாட்டில் உள்ள பாண்டிய மன்னர்களை சாரும். மொழி, கலாச்சாரம், பண்பாடு, வாழ்க்கை முறையை ஒழுங்குபடுத்தியதில் பாண்டிய மன்னர்கள் சிறப்பாக செயல்பட்டுள்ளனர். கடல் கொந்தளிப்புக்கு முன்னால் பாண்டிய மன்னர்களின் இடைச்சங்க தலைநகரான கபாடபுரம் பொன் முத்துக்களால் அலங்கரிக்கப்பட்டு இருந்துள்ளது. கோட்டையும் அப்படியே அலங்கரிக்கப்பட்டு இருப்பதாக இருந்ததாகவும் ராமாயணத்தில் எழுதப்பட்டுள்ளது. இதிலிருந்தே தெரிகிறது ராமாயண காலத்துக்கு முன்பே பாண்டியர்கள் ஆண்டுள்ளனர் என்பது. பல இந்து மத புராணங்களும் தமிழ் இலக்கியம் மற்றும் நாட்டுப்புற கதைகளும் பல பாண்டிய மன்னர்களின் வரலாற்றை கூறுகின்றன. திருவிளையாடல் புராணங்களில் எழுபதுக்கும் மேற்பட்ட பாண்டியர்கள், நற்குடி வேளாளர் வரலாற்றில் இருநூத்தி ஒரு பாண்டிய மன்னர்கள், இறையனார் அகப்பொருள் நக்கீரனார் உரையில் நூற்றி தொண்ணூற்றி ஏழு பாண்டியர்களும் வாழ்ந்துள்ளதாக வரலாற்று சான்றுகள் கூறுகின்றன. இந்த புராணங்கள் மலையத்து வச பாண்டிய மன்னனின் மகள் மீனாட்சி திருமணம் மதுரையில் சிவனுடன் நடந்துள்ளது என்றும், சோமசுந்தர பெருமானாக மதுரை தமிழ் சங்கத்தில் தமிழ் வளர்த்தார் என்றும், மதுரை மீனாட்சி பெரும் படையோடு இமயம் வரை படையெடுத்து சென்றார் என்றும், அதன் வழி வந்தவர்களே மௌரிகள் எனவும் ஒரு வரலாற்று சான்றுகள் கூறுகின்றன. சுமார் முன்னூறு ஆண்டுகளுக்கு முன் எரக்லீஸ் என்ற மன்னனுக்கு பண்டேயா என்ற பெண் பிறந்திருக்கின்றாள். அவளுக்கு மன்னன் கடல் சார்ந்த தென்னாடுகளை கொடுத்துள்ளார். அதில் முன்னூற்றி இருபது ஊர்கள் இருந்துள்ளன. நாள்தோறும் அரசுக்கு ஒரு ஊர் மக்கள் வரி செலுத்த வேண்டும் என்று ஆணையிட்டுள்ளான் என்று செய்தி யவன நாட்டு தூதுவன் என்ற நூலில் கூறப்பட்டுள்ளது. இலங்கையை ஆண்ட விஜயன் என்னும் மன்னன் தன்னாட்சி புரிந்தவன். பாண்டிய மன்னனின் மகள் ஒருவளை மணந்தான் என்றும், அந்த பாண்டிய மன்னனுக்கு ஆண்டுதோறும் பல பரிசுகளை அனுப்பினான் என்றும் மகாவம்சம் என்னும் நூல் கூறுகின்றது. பாண்டியர்கள் சந்திரகுலத்தை சார்ந்தவர்கள் என்றும், வேப்பம்பூ மாலை அணிந்தவர்கள் என்றும், மீன் கொடியை உடையவர்கள் என்றும் சங்ககால குறிப்புகள், கல்வெட்டுக்கள், சாசனங்கள் மற்றும் மெய்கீர்த்திகள் கூறுகின்றன. வடநாட்டில் பல்லவர்களால் அடித்து விரட்டப்பட்ட களப்பிரர் கன்னட நாடு வழியாக கொங்கு நாட்டிலும் சேர சோழ பாண்டிய நாட்டிலும் போரிட்டு பாண்டியர்களை சில காலம் ஆண்டுள்ளனர். ஆனால் கடுங்கோன் ஆட்சி காலத்தில் பாண்டியர்கள் ஆட்சி மீண்டும் எழுச்சி பெற்றதாக கூறப்படுகிறது.
பாண்டிய நாட்டின் பெரும் பகுதிகள் ஆயிரத்தி இருபதாம் ஆண்டு முதல் ஆயிரத்தி எழுபதாம் ஆண்டு வரை சோழ மன்னர்களின் ஆட்சியின் கீழ் இருந்துள்ளது. ராஜராஜ சோழனின் மகனான ராஜேந்திர சோழனின் மூன்று மகன்களான சுந்தர சோழ பாண்டியன், விக்கிரம சோழ பாண்டியன், பராக்கிரம பாண்டியன் ஆகிய மூன்று பேரும் சோழ பாண்டியர் என்ற பட்டப்பெயருடன் பாண்டிய நாட்டை ஆட்சி செய்துள்ளனர் என்றும் சான்றுகள் கூறுகின்றன. பாண்டியர்களின் ஆட்சி காலம் பசுமையாகவும் மலைகள், ஆறுகள், காடுகள், விவசாயம் என செல்வ செழிப்புடனும் கலாச்சாரம், பண்பாடு, நாகரிகம், தெய்வ வழிபாடு, தமிழ் மொழி வளர்ச்சி, ஒழுக்க நெறி என உண்மைத்தன்மை என பொறுப்புடன் ஆட்சி செய்ததாக வரலாற்று சான்றுகள் கூறுகின்றன. மகத நாட்டு அரசர்கள் மௌரியர்கள். மௌரியர்களின் பேரரசர் அசோகர் கல்வெட்டுக்களில் பாண்டிய நாடு பற்றியும் பாண்டிய நாட்டு மன்னர்கள் பற்றியும் செய்திகள் கூறுகின்றன. தமிழகத்தின் தென்பகுதியில் பாண்டிய நாடு அமைந்திருந்தது. மேற்கே சேரநாடும் மலைநாடும், கிழக்கே கடல், வடக்கே சோழ நாடும் கொங்கு நாடும், தெற்கே கடலும் குமரி முனையும் பாண்டிய நாட்டின் எல்லையாக இருந்தன. ராமநாதபுரம், திருநெல்வேலி, கன்னியாகுமரி, புதுக்கோட்டை, வெள்ளாற்றுக்கு தெற்பகுதி எல்லாமே பாண்டிய நாட்டின் நிலப்பரப்பாக அமைந்திருந்தது. சங்க காலத்தில் ஊர், கூற்றம், மண்டலம், நாடு என பல பிரிவுகளில் பாண்டிய நாடு அமைந்துள்ளது. ரணிய முட்ட நாடு, தென் புறம்பு நாடு, தென் கல்லக நாடு, கீரனூர் நாடு, துறையூர் நாடு, சூரங்குடி நாடு, மேல்வேம்ப நாடு, திருவழுதி நாடு, கொழுவூர் கூற்றம், திருவழுதி வளநாடு, குடநாடு, கருநில குடிநாடு, தலையூர் நாடு, வெண்புல நாடு, துருமாநாடு, பாகனூர் கூற்றம், தென்வாரி நாடு, முறப்பு நாடு, முத்தூர் கூற்றம், வல்லபா வளநாடு போன்ற பிரிவுகளாக பாண்டிய நாடு பிரிக்கப்பட்டு நிர்வாகம் செய்யப்பட்டு வந்துள்ளது. ஆப்பநாடு என்பது கமுதி, சாயல்குடி, கடலாடி, முதுகுளத்தூர் சுற்றுவட்டார பகுதிகளாகும். இது ராமநாதபுரம் மாவட்டத்தில் அமைந்துள்ளது. அலநாடு என்பது தேனி, சின்னமனூர், கம்பம் போன்ற பகுதிகளாகும். பொங்கலூர் கா நாடு என்பது வைகாவூர் நாடு இரண்டும் சேர்த்து பழனி வட்டமாகும். அண்ட நாடு என்பது ஒட்டன்சத்திர வட்டமாகும். ஆற்றூர் நாடு, அதம்ப நாடு என்பது திண்டுக்கல் வட்டமாகும். வடகல்லக நாடு, தென்கல்லக நாடு என்பது பாதனூர் கூற்றம் ஆகியவை நிலக்கோட்டை வட்டமாகும். பூம்பாறை நாடு என்பது கொடைக்கானல் வட்டமாகும். நெடுங்கள நாடு என்பது வத்தலக்குண்டு வட்டமாகும்.
துவராபதி நாடு, புறமலை நாடு நத்தம் வட்டமாகும். கானாடு என்பது திருமயம் வட்டமாகும். கோனாடு என்பது புதுக்கோட்டை வட்டமாகும். பள்ளி நாடு என்பது வேடசந்தூர் வட்டமாகும். மிழலை நாடு என்பது ஆவுடையார் கோவில் வட்டமாகும். இவ்வாறு நிர்வாக வசதிக்காக பாண்டியர்கள் அப்போதே சிறு சிறு நாடுகளாக பிரித்துள்ளனர். இப்போது மாநிலம், மாவட்டம், வட்டம், ஊராட்சி ஒன்றியம் என்று பிரிக்கப்பட்டது போல் அப்போது நிர்வாக வசதிக்காக பாண்டியர்கள் முதன் முதலில் சிறு சிறு நாடுகளாக பிரித்துள்ளனர். பாண்டிய மன்னர்களின் குடும்ப முறை அரசன், அரசி, இளவரசன், பட்டத்தரசி என்ற முறையில் அமைந்துள்ளது. பாண்டிய அரசன் வேந்தன் எனவும் பட்டத்தரசி பாண்டிமாதேவி எனவும் அழைக்கப்பட்டனர். பாண்டிய நாட்டில் பெண்களும் ராணியாக முடிசூட்டப்பட்டு போரும் செய்திருக்கிறார்கள். அரசனின் மூத்த மகனுக்கே இளவரசர் பட்டம் சூட்டப்படும் வழக்கம் பாண்டிய நாட்டிலே இருந்திருக்கிறது. ஆரிய படை கடந்த நெடுஞ்செழியன் கோவலன் கொல்லப்பட்ட விவகாரத்தில் கண்ணகியுடன் தவறான நீதி வழங்கியதால் மரணமுற்றான். அந்த நேரம் இளவரசனாக கொற்கையில் இருந்த வெற்றிவேற் செழியன் மதுரைக்கு வந்து முடிசூட்டி மன்னனானான். பாண்டியர்களின் ஆட்சிக்கு உறுதுணையாக இருந்தவர்கள் அமைச்சர்கள், அடுத்த நிலையில் இருந்தவர்கள் அதிகாரிகள், படைத்தலைவர்கள். இவர்களை சுற்றியே ஆட்சி நிர்வகிக்கப்பட்டு வந்திருக்கிறது. பாண்டிய நாட்டில் பிற நாட்டவரும் ஆட்சி செய்தனர். மானாபரணன், வீரகேரள பாண்டியன், சுந்தர பாண்டியன், விக்கிரம பாண்டியன் ஆகிய ஐந்து மன்னர்களும் பாண்டிய நாட்டில் சோழராட்சி இருந்த சமயம் சோழ மன்னன் ராஜாதிராஜனால் அடக்கி வைக்கப்பட்டனர். மானாபரணன் மற்றும் வீரகேரளன் ஆகியோர் ராஜராஜனிடம் போரிட்டு தோல்வி அடைந்தனர். சுந்தரபாண்டியன் போரில் தோற்று முல்லைப்பூர் நோக்கி சென்று விட்டான். விக்கிரம பாண்டியன் ஈழ நாட்டுக்கு தப்பிவிட்டான். அவர்களை சோலைப்படைகள் ஒன்றும் செய்ய முடியவில்லை. வீரபாண்டியன் மட்டும் ஆயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு கொல்லப்பட்டான். கோலார் மிண்டிக்கல் கல்வெட்டு மற்றும் ராஜாதிராஜன் திருக்கள செப்பேடு போன்றவற்றில் இந்த வரலாறுகள் பொறிக்கப்பட்டுள்ளன. இந்தியாவில் விடுதலைக்கு பிறகு இருக்கிற ஜனநாயக முறைப்படியான மாவட்டம், தாலுகா, எம்பி, சட்டமன்றம் என்று நிர்வாக வசதிக்காக அரசு பிரித்தது போல் பாண்டிய மன்னர் காலத்திலேயே சிறு சிறு பகுதிகளாக பிரிக்கப்பட்டு அமைச்சர்கள் கட்டுப்பாட்டிலும் படைத்தலைவர்கள் நிர்வாகத்திலும் ஒரு கூட்டு நிர்வாகத்தோடு பாண்டிய அரசு செயல்பட்டிருக்கிறது என்பது இந்த வரலாற்றின் மூலம் தெரிகிறது.
இன்று தமிழர்கள் பண்பாடு, கலாச்சாரம், நாகரிகம், இனப்பற்று, மொழி, வீரம், தியாகம், காதல் என்று பல உணர்வுகளால் பிணையப்பட்டு வாழ்வதற்கு காரணம் நம் முன்னோர்களான சேர, சோழ, பாண்டியர்களுக்கு அந்த பங்கு உண்டு. அவர்கள் போட்ட விதைதான் இன்றும் இந்த தமிழ் சமூகம் வாழ்ந்து கொண்டிருக்கிறது. ஒழுக்கத்தோடு, நெறியோடு, நேர்மையோடு, வீரத்தோடு, கலாச்சாரம்.
இவர்கள்தான் முக்குலத்தோர் தேவர் சமூகத்தின் மறவர் என்ற பிரிவினை சார்ந்தவர்கள்.